தாழம்பூச்சேல தாழம்பூச்சேல மானே எம்மேல தாகத்தை சொல்லுதடி, கொள்ளும் வேகத்தை சொல்லுதடி.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது நம்ம ஆடியோ சிஸ்டமில் டேப் கேஸ்ட். இது எல்லாத்துக்கும் பார்த்தோன்னே பழைய ஞாபகங்கள்லாம் வந்துடும். ஏன்னா ஒரு காலத்தில் வந்து நம்மளோட சில பேர் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா இந்த டேப் கேஸ்ட்லேருந்து தான் ஆரம்பமாகிருக்கும். அந்த அளவுக்கு இந்த டேப் கேஸ்ட்டு என் வாழ்க்கையில் யாரையும் யாரும் மறக்க முடியாமல் இருக்க முடியாது. இன்றைக்கி இதுதான் பார்த்தோம். நம்மளுக்கு சர்வீஸ்க்கு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ஹெட்டு ப்ராப்ளம். இது வந்து நம்ம டெக்னீஷியன்ஸுக்கு நல்லா தெரியும். இதை மேக்ஸிமம் நிறைய பேர் மாற்றி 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 இதோட பேரை வந்து தலையிலே வந்து மூளையிலே உக்காந்துட்டுருக்கும். ஏன்னா அத்தனை டைம் இந்த ஹெட்டெல்லாம் மாற்றிருப்பாங்க. இதிலே வந்து லோக்கல் நார்மல் டேப் செட்டுக்கு பார்த்தீங்கன்னா இது வரும். இது ரெக்கார்டிங் செட்டு, ஒரிஜினல் கம்பெனி இதுன்றதுனால நல்லா பேர் போன கம்பெனி தான். இது பேர் பார்த்தீங்கன்னா டெக்னிஸ், அந்த கம்பெனி தான். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா R D two hundred, R S D two hundred model. பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி நைன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது. அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது வருஷம் முப்பது வருஷம் முன்னாடி இதெல்லாம் வந்திருக்கிறது. நான் எனக்கு தெரிஞ்சு நினைவு தெரிஞ்சு ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே ஆறில் தான் நான் இதை பார்த்தேன். நம்மளுக்கே அப்போ தான் டேப் கேஸ்ட் கம்பெனின்றது தெரியும் ஓரளவுக்கு நல்லா. இது சர்வீஸு ஹெட்டு மாற்றிட்டோம், பார்க்கலாம் இருங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் ஹெட்டு. ஹெட்டு இவர் இந்த சர்வீஸ் கொடுத்தவர்கிட்டே இருந்துச்சு ஹெட்டு. நல்லா புது ஹெட்டு வச்சுருக்காரு, பரவாயில்ல. ஸ்பேர்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு நம்ம குரூப்பில் ஸ்பேர்ஸ் போட்டோங்கன்னா கிடைக்குது. என்ன இதுனாலும் நல்லா பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சர்வீஸ்னாலும் பண்ணிக்கலாம். உள்ள இன்டீரியல் பார்த்தீங்கன்னா பழைய போர்டுங்க டெக்னாலஜியெல்லாம் வந்து என்றைக்குமே அடிச்சிக்க முடியாது. ஏன்னா ஸ்டார்டிங்கில் வர ப்ராடக்ட் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினலாக இருக்கும். ரெண்டாவது இது பார்த்தீங்கன்னா ஜப்பான், மேட் இன் ஜப்பானு. அதனால் அது குவாலிட்டியெல்லாம் குறைச்சலே இருக்காது. அவங்க இதிலெல்லாம் ட்ரான்ஸ்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா சின்ன ட்ரான்ஸ்ஃபார்ம் தான், டுவெல் வோல்ட்டு போட்டு கன்வெர்ட் பண்ணி மோட்ருக்கும் யூக்ளியஸ் லைட்டுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. இதோட இந்த யூக்ளியஸோட காப்பி தான் இன்றைக்கி எல்லாமே நம்ம செய்கிற டிஜிட்டல் இதில் எல்லாமே இதோட காப்பிங்க தான் இருக்கும் எப்போவுமே. இன்னொரு சிஸ்டம் என்னென்னா, அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா டால்பி வந்து கொடுத்துருப்பாங்க என்ஆர்.
டால்பி இன்னு அவுட்டு வந்து தேவைன்னா வச்சுக்கலாம். வால்யூம் சிஸ்டமெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இது நம்ம நம்மளுக்கு நம்ம ஆம்பு அக்ராலிக்கில் செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்த சிஸ்டம் வந்துச்சுன்னா புதுசாக நம்ம நினைப்புங்க. அது அந்தளவுக்கு அன்றைக்கே வந்து அவங்களாம் எல்லாம் டெக்னாலஜி நல்லா பண்ணியிருக்காங்க. Normal normal C O two metal பார்த்தீங்கன்னா டால்பி சிஸ்டம் பாருங்கள். அந்த காலத்துலேயே கேஸ்டில் டால்பி சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன் ஆஃப் சுவிட்சு கம்பெனி ப்ராடக்ட் வந்து எப்பவுமே அடிச்சிக்க முடியாது. இதே வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் ப்ராடக்ட் வரும். அது பார்த்திங்கன்னா நம்மளால் ரெக்கார்டிங் பண்ண முடியாது. நாம் வந்து ரெக்கார்டிங் சிஸ்டம் வச்சுன்னுக்கிறவங்ககிட்ட போயிட்டு ஒரு கேஸ்ட்டை கொடுத்தா அறுபது நிமிஷம் ஒரு மணி நேரம் இந்த மாதிரி தான் வரும். ஒரு சைடு ஆறு பாட்டு சிக்ஸ்டி. இதில் பார்த்திங்கன்னா இது நைன்ட்டி. நான் ஹெச்எஃப் எல்லாமே கேள்விப்பட்ட கம்பெனி தான். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டி இது வரும் டிடிகே, அப்புறம் டிடிகே டை நைன்ட்டி இதெல்லாம் வந்து நிறையா கம்பெனி யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஹெச்எஃப் சிக்ஸ்டி பார்த்திங்கன்னா இதாக இருக்கும். அதே மாதிரி சோனியில் பார்த்திங்கன்னா இது சோனி பார்த்திங்கன்னா சோனி சிக்ஸ்டி, இதில் சோனி இதே நைன்ட்டி வரும். நிறையா கம்பெனிங்க இருக்குது. பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வந்து லோக்கல் செட்டில் வந்து நம்ம ஒரு செட்டு அந்த ரேட்டு கம்பெனி செட்டு வாங்குற அளவுக்குலாம் முடியாது. ஒரு லோக்கல் செட்டு வாங்கி அதில் நம்ம போடுவோம், ஹெட்டு போயிடும், மோட்ரு போயிடும். இப்போ இந்த செட்டுங்க பார்க்குறது கொஞ்சம் அபூர்வம் தான். அதுவும் இல்லாத கண்டிஷன் ஆன் கண்டிஷன் ஓடுற கண்டிஷனில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். மேக்ஸிமம் நம்ம சைடு மார்க்கெட்டில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு ஸ்பேர்ஸ் அவைலபிள். என்ன ஃபால்ட்டுனாலும் என்ன வீலு என்ன மோட்ரு பெல்ட்டு கில்ட்டு என்ன ஆனாலும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு சர்வீஸ் பண்ணித்தரோம். நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு என்ன டவுட்னாலும் கேளுங்க. இல்லை என்ன பொருள் வேணும், ஐசி வேணும் அப்படின்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி நான் வாங்கி தரேன். இப்போ இதோட ரிசல்ட் பார்க்கலாங்களா? ரொம்ப நாள் கழித்து பார்க்குறோம், ரிசல்ட் பார்த்துடலாங்களா?
வானத்தில பூத்திருக்கும் வைரமணி பூவெடுத்து மாலை ஒண்ணு நான் தொடுத்து உங்கழுத்தில் போடவா. பாத
இது பார்த்தீங்களா ஃபிலிப்ஸு. இப்போ பாருங்கள், இதை போடலாம்.
காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன், கண்மணி உன்னை நான் கருத்தினில் நிறைத்தேன். உனக்கே உயிரானே என்னாலும் என்னை நீ
இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள் ரிசல்ட் எப்படி இருக்குது. இந்த இதுலேயும் வந்து குவாலிட்டியும் வந்து இதோட ஆடியோ ரிசல்ட்டெல்லாம் அடிச்சிக்க முடியாது கேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும்.
அது எல்லை இல்லா வானம் அம்மா. நின்றாலும் எங்கு சென்றாலும் எப்போ
ஹெச்எஃப் ஹெச்எஃப் நைன்ட்டி அதெல்லாம் மறக்கவே முடியாது. அதெல்லாம் பார்த்தோங்கன்னா பழைய ஞாபகம் நம்மளுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் ஊறி போன சிஸ்டம் இதெல்லாம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லாம் நூறுக்கு தொண்ணூறு பர்சன்ட் வீட்டில் அப்போல்லாம் கேஸ்ட்டு தான் இருக்கும். நான் கூட சின்ன வயசில் இந்த கேஸ்ட் ஓடும்போது அதை பார்த்துனே உக்காந்துப்போம். உங்களுக்கு எத்தனை பேர் உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம்லாம் இருக்குது, இது மறக்க முடியாது அந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நானும் உங்கள்கிட்ட இந்த பழைய நினைவுகள் ஷேர் பண்ணணுன்ட்டு, என்னோடய ஏஜ் கம்மி தான் இருந்தாலும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்த வரைக்கும் என்னால் தெரிஞ்சது அளவுக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்.
குறுக்கு பாதையில்ல மனுஷி வழியில் நிக்க, உருக்கும் இளமனசின் அர்த்தம் தெரிஞ்சு நிக்க, கூறாம போனவளே குருவம்மா, பதில் கூறாம போனவளே குருவம்மா. உனக்கு வருத்தம் என்ன வருத்தம் என்ன பருவமா நாம.
பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்லாயிருக்கு. ஃபுல் பார்ட் ப்ளே பண்ண முடியாது, ஏன்னா யூடியூப்பில் வந்து நம்மளுக்கு காப்பிரைட் வராது. அதனால் சும்மா கே
கூடலூர் குண்டு மல்லி வாட புடிக்க வந்த வள்ளி,
கூடலூர் குண்டு மல்லி வாட புடிக்க வந்த வள்ளி.
வாச கொத்தமல்லி ஹோய் வாமா கொஞ்சம் தள்ளி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது உங்களுக்கு இந்த டேப் கேஸ்ட்டு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது பழைய இந்த மாதிரி டேப்பு ஸ்பேர்ஸ் வேணும்னாலும் சரி, அப்படி இல்லை எனக்கு வந்து சர்வீஸ் பண்ணி தரணுன்னாலும் சரி, உங்களுக்கு ஏதாவது பொருள் கிடைக்காத பொருள் உங்களுக்கு தேவை, நீங்கள் சர்வீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு தேவையான கான்டாக்ட் என்னை பண்ணுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள்கிட்ட மாடலு ஃபோட்டோ கீட்டோ வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு பொருள் உங்களுக்கு தெரிவித்து தரேன். சர்வீஸும் உங்களுக்கு என்ன வேணுமோ நான் பண்ணித்தரோம். அதே மாதிரி கேஸ்ட்டு, கம்பெனி கேஸ்ட்டு, ஒரிஜினல் கேஸ்ட்டெல்லாம் உங்களுக்கு டேப் கேஸ்ட்டு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஃபோன் பண்ணுங்கள், நம்பர் இருக்கும். வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மேக்ஸிமம் சர்வீஸ்க்கு வந்தது தான். சேல்ஸ்க்கு வேணும்னாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லா பர்ஃபெக்டாக ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கிற மாடல் உங்களுக்கு தெரிவித்து தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை பார்க்கலாம்.
கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தேன், மாமா நீ உனக்காகத்தான். உச்சி மலை காத்துல உச்சந்தல வேர்க்குது, மச்சமுள்ள மாமன மல்லிக்கட்ட பாக்குது, பச்சை புள்ள மனசு தாங்கல, ஓ, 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 பந்தி வச்சு பசிய தீக்கல.
கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தே, மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தே, ஆமாடி அதுக்கா. உச்சி மலை காத்துல உச்சந்தல வேக்குது, மச்சமுள்ள பூவத்தான் மல்லிக்கட்ட பாக்குது, பக்கம் வந்து உரசி பார்க்கவா.